ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யூடியூப் இன்ஸ்டாகிராம்
thiruppulani paiyan.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, கீழக்கரைக்கு அருகே உள்ள பாரதி நகர் மற்றும் விவேகானந்தபுரம் ஒரு வீடியோ எடுத்து போட சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டீஸில் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கெல்லாம் முத்தையர் ஐயாவை பிடிக்குமோ அவங்க மறக்காமல் முத்தையர் ஐயான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களை.
இதான் நம்ம ஊராப்பா?
டேய், இதான் நீ முத தடவை வரல?
ஆமாப்பா.
வந்துருச்சு.